ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, உங்கள் வீட்டில் இருந்த அந்த மாடு கொடுத்துருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாடு பேரே மகாலட்சுமி தாங்க. அந்த மாடு பேரே மகாலட்சுமி தான். அது வந்து குட்டியிலேருந்தே எங்கள் வீட்டில் வளர்ந்தது. அது 5வது கன்றுக்குட்டியோடு தான் அது போச்சு. எங்கள் அப்பா செத்தப்போ வந்து அது அத்துக்குச்சு, அங்கேயும் இங்கேயும் ஓடிச்சின்னு சொல்லியிருந்தேன். அப்போ வந்து ஒரு பிரச்சனை என்னன்னா, அவரை வந்து எங்கள் கிருபா போட்டு பெராண்டி எடுத்துட்டான். மாடு அத்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிச்சிங்கிறதுனால எல்லாம் சேர்ந்து ஒரு குழப்பமாக மாடு முட்டி அவர் செத்துட்டார் அப்படிங்கிற ஒரு பேர் அந்த மாடு எடுத்துருச்சு. எங்கள் மாமட்டார் வந்து அதுக்கப்புறம் எங்கள் தாய் மாமா வீடு வந்து அதுக்கப்புறம் செஞ்ச சில பயங்கரமான சம்பவங்கள் எல்லாம் அவங்க வந்த உடனே எங்கள் அப்பா செத்ததை எவ்வளோ ஒரு அவங்க வந்து ஒரு லாபமாக எடுத்துக்கிட்டாங்க. எல்லாம் எங்களுது வந்து பால் சொசைட்டின்னு சொல்லியிருக்கிற நிலம் வந்து ரோட்டோரம், மெயின் ரோட்டோரம் இருக்குதுங்க. சேலம் டு தருமபுரி போகிற மெயின் ரோடு வழி அது அங்கே இருக்குது. அப்புறம் 1 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து ரோட்டில் வந்தீங்கன்னா 1 கிலோமீட்டர், குறுக்க நடந்து வந்தால் ஒரு கொஞ்சம் தான் இருக்கும், 1/4 கிலோமீட்டர் அவ்வளோதான் வரும். அந்த அளவுக்கு இருக்கிற எங்கள் வீடு. இதை வீட்டுக்கிட்ட மட்டும் வச்சுட்டு பால் சொசைட்டியில் இருக்கிற எல்லா நேரமும் சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அப்போ தான் நான் சுப்பிரமணியனை வந்து எல்லாம் மீட்டு கொடுத்தாருன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாடு வந்து அவங்களே வந்துங்க நாங்களே பேதலிச்சு போயிருக்கிறோம். திடீர்னு எங்கள் அப்பா செத்ததில் வந்து எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல, எதுவுமே அப்படியே திடீர்னு வந்து அது வந்துங்க. எல்லா அப்பாக்களும் தயவு செஞ்சு ஒன்று புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் முதியோர் இல்லத்தில் கூட போய் சாவுங்க, வயசாகி போய் நீங்கள் எப்படி வேணாலும் சாவுங்க, ஆனால் தயவு செஞ்சு சின்ன வயசில் சாவாதீங்க. ஏன்னா உங்கள் பிள்ளைங்களுடைய நிலமையெல்லாம் பணம் இருந்தாலும் அதுங்க சமாளிக்காதுங்க, பணம் இல்லைன்னாலும் சமாளிக்காதுங்க. நீங்கள் சொத்து சம்பாரித்து வச்சுட்டு போனீங்கன்னாலும் அதை காப்பாற்ற முடியாது, சொத்து சம்பாதிக்காத போனாலும் தங்களை காப்பாற்றிக்க முடியாது அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த உலகமே ரொம்ப கேடுகட்ட உலகமாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கேடுகட்ட உலகமாக தான் இந்த உலகமே இருக்குது. அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாடு முட்டி செத்துட்டாரு அப்படின்னு ஒரு பேர் இந்த மாடு வாங்கிடுச்சு, இந்த மாடு உங்களுக்கு வேண்டாம், இதை வந்து வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா முடிவு பண்ணி மூணாவது நாளே ஒரு மாட்டு வியாபாரியை வர சொல்லி பிடிச்சி கொடுத்துட்டாங்க. பாவங்க அந்த மாடு ரொம்ப சொகுசாக. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லி சொல்லி அழுதுகிட்டே இருப்பாள், ரொம்ப சொகுசாக இருந்தது, அது எங்கே போய் எவ்வளோ கஷ்டப்படுதோ, என்ன தீனி கொடுக்குறாங்களோ, அது கடைசி வரைக்கும் இங்கே இருந்துட்டு போட்டுன்னு அவர் சொல்லிகிட்டு இருந்தார். நான் இப்போ கொஞ்சம் கவனம் இல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அழுவா. அப்படி தான் எங்களுது எல்லாமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் சொல்லியிருந்தேன், வீட்டுக்கிட்ட நின்று பார்த்தா புளியா மரம் தெரியக்கூடாது, புளியா மரம் தெரிஞ்சதுனால தான் உங்களுக்கு இந்த பாதிப்பு வந்துருச்சுன்னு சொல்லிவிட்டு அவங்களே அந்த புளியா மரத்தையும் சேல்ஸ் பண்ணிட்டாங்க. மரம் வெட்டுறவங்க ஒவ்வொரு மரமும் சாஞ்சி சாஞ்சி உழுவும் போதெல்லாம் நான் சொன்னேன், ஊஞ்சல் கட்டி நான் ஆடின மரம் அதுன்னு சொல்லிட்டு. நான் சின்ன வயசுலேருந்து என்னை வளர்த்தின மரம் கூட அது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா மொட்டையாயிடுச்சுங்க எங்கள் வீடு. அப்படியே பசுமையாக புளியா மரம் ஒரு பக்கம் அப்படியே ஒரு மாதிரி இருந்தது எல்லாமே. எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் ரொம்ப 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 கொடுமையான ஒரு வீடே பார்த்தீங்கன்னா ஒரு வெறுமையாக தெரியும். வீடே அந்த அந்த புளிய மரம் அதெல்லாம் இல்லாமல், அந்த புளிய மரத்தோட நான் சொல்லியிருக்கிறேன், ஒன் சைடு மாடு கட்டுவோம், ஊஞ்சல்லாம் தொங்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட் இடம். அதை வீட்டை விட்டு அடுத்த நிமிஷம் அங்கே தான் போயிருப்போம். ஆடுறதுக்கு ஊஞ்சல் இருக்கும், அங்கேயே 2-3 சேர் இருக்கும், மாடெல்லாம் அங்கே தான் இருக்கும். மத்தியானத்தில் நைட்டில் தான் கட்டு தெருவில் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நல்லா நல்லா இருந்த ஒரு இடமெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வெறிச்சோடி போன மாதிரி ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. அது எங்களாலலாம் சமாளிக்கவே முடியல. அதுக்கப்புறம் இந்த பூனை நாய் இதெல்லாம் இதெல்லாம் ஒவ்வொன்றா நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் காப்பாற்றிருக்கலாம் இதெல்லாம் காப்பாற்றிருக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் கஷ்டங்க, மனசு வந்து பேதலிச்சு போயிருக்கிற நிலமையில நாமளே சாப்பிட்டோமா இல்லையான்னு சொல்லி யோசிக்கிற நிலமையில எல்லாத்தையும் பார்க்க முடியல. ஆனால் கூட எங்கள் கிருபாபம், எங்கள் முரளி, எங்கள் புஜிமாலாம் நல்லா தாங்க பார்த்தோம். எங்கள் புஜிமாவை வந்து கடைசி வரைக்கும் சரி கட்ட முடியல. தயவு செஞ்சு ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் அது எங்கள் அப்பாவை மறக்கவே மாட்டேன்னு அது பிடிச்ச ஒரு பிடிவாதம் வந்து அப்படியே எங்கெல்லாம் வந்து ஒரு வழி பண்ணிடுச்சு. அதனால தான் அதை கொடுத்துட்டோம். நிறையா பேர் இதை பற்றி கமெண்ட் பண்ணி சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3வது நாள் கறி சாப்பாடு முடிஞ்ச உடனே அங்கே போய் சொசைட்டி கார்டெல்லாம் பார்த்துட்டு, பால் சொசைட்டி கார்டெல்லாம், பால் சொசைட்டும் வேண்டாம், செக்ரட்டரி எதுவுமே வேண்டாம், நீங்கள் அந்த காட்டை 5 ஏக்கராவும் சேல்ஸ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து நின்றுட்டாங்க. இது வந்து இது மாதிரி செய்வாங்களா சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அப்போ தாங்க எங்கள் அப்பா வைகாசி 14ஆம் தேதி செத்தார். அப்போ வந்து சித்திரை மாதம் தேங்காய் மரம் எல்லாம் குத்தகை 150 மரம் தேங்காய் மரம் குத்தகை பேசியிருந்தேங்க. அவர் அப்போ தான் பணம் கொண்டுட்டு வந்திருந்தார். சரி, ஏதோ மரணம் அடைஞ்ச வீட்டில் ஏதோ பணம் இருக்குதோ இல்லையோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருந்தார். அப்போ வந்து எங்களது ஒரு குடோன் பில்டிங் வேலையாகிட்டு இருந்ததுங்க பால் சொசைட்டி பக்கத்தில். பணம் இருக்குதோ இல்லையோன்னு தெரிலன்னு குத்தகைக்காரர் அவர் ரொம்ப நல்லவர் தான், அவர் கொண்டுட்டு வந்திருந்தார். அது கொண்டுட்டு வந்து கொடுக்கும் போதே 1.5 லட்சம் ரூபாங்க. கொண்டுட்டு வந்து கொடுக்கும் போதே அப்படியே எங்கள் மாமா வாங்கிட்டார். அது கொடுங்க, அதெல்லாம் ஏகப்பட்ட செலவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கையிலேயே அவர் கொடுக்கல, அதெல்லாம் அப்படியே அப்படியே வாங்கிட்டார். அந்த பணம் எங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் தெளுவுக்கு விடுவோங்க. தெளுவுக்குன்னா பனைமரம் வந்து நீங்கள் நாங்கள் எங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல லாபமாக தான் இருக்கும். கல்ல இருக்கும் போது நிச்சயமாக நல்ல லாபம் தான். அதுங்கெல்லாம் உங்களுக்கு இதாக தெரியலையா, சட்டவிரோதமாக சட்டத்தை எப்போ அனுமதி கொடுக்குதோ அப்போ கல்ல இறக்குவாங்க, சட்டம் எப்போ அனுமதி நிறுத்துதோ அப்போ விட்டுருவாங்க. இந்த மாதிரி தாங்க நடக்கும். அதையெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டாங்க. நல்லா முத்தனை மரமெல்லாம் வந்து வெவ்வேறுங்களை கூட்டிகிட்டு வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அவங்க வந்து காலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சுப்பிரமணிய அண்ணன் வந்து அன்றைக்கி எங்கள் அப்பா செத்த உடனே வந்து நெஞ்செல்லாம் எங்கள் கிருபா கீறி வச்சிருந்தனால இது பிரச்சனை ஆகிடும், ஒன்றுக்கு ஒன்றா எல்லாம் போட்டுட்டு இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்து ஒரு சர்ட்டை எடுத்துகிட்டு வந்து எங்கள் அப்பாவுக்கு போட்டு விட்டு அது உட்கார வச்சு எல்லாமே பண்ணுறதுக்குள்ளே அவர் எல்லாமே பண்ணிட்டார். அவ்வளோ துக்கத்துலேயும் அவர் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த பீரோ, குடோன்லேயே ஒரு பீரோ இருக்குங்க, அதில் எப்பயுமே பணம் அங்கே தான் வைப்பார். கணக்களிக்கிறது எல்லாமே அங்கே தான் நடக்கும். அந்த பீரோ சாவியெல்லாம் பூட்டி சுப்பிரமணிய அண்ணனே வச்சுக்கிட்டார். நல்ல வேளை அதெல்லாம் செஞ்சார். இவங்க எல்லாமே விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சாரா என்னமோ தெரில. வீட்டு சாவியும் சரி, அதில் தாங்க எங்களுடைய எல்லா நகையும் இருந்தது. ஒருவேளை அவர் அன்றைக்கி அதை பண்ணலைன்னா எதுவுமே இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
எல்லாம் அதில் அது சாவி, குடோன் சாவி எல்லாமே எடுத்து அவரே வச்சுக்கிட்டார். அவர் கூட அவர்கிட்டயே இருந்தது, கடைசி வரைக்குமே அவர்கிட்டயே இருந்தது. அவர் எல்லாமே அதை செஞ்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறமே போய் பால் சொசைட்டி கார்டெல்லாம் விலை பேசி அவங்க எல்லாமே இந்த புரோக்கருங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கருங்களை கூட்டிகிட்டு வந்து 4-5 பேர் வந்து அவங்கெல்லாம் நின்றுக்கிட்டு அவங்கவுங்களா பார்த்து விலை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தவங்க காட்டை விற்கிறதுக்கு விலை என்ன, நியாயம் என்ன, நீதி என்ன, நேர்மை என்ன, ஒரு வெங்காயமும் தேவையில்லை. நீட்டாக அவங்கெல்லாம் பேசிட்டாங்க. அங்கே பச்சை கல் முட்டு நடலாம், அங்கே சிவப்பு கலர் பெயிண்ட் அடிக்கலாம், இங்கே வெள்ளை கலர் பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது தான் சுப்பிரமணிய அண்ணனால் பொறுக்கவே முடியாமல் தலையிட்டார். நீங்கள் எதுக்காக இந்த காடெல்லாம் விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க, மரம் விற்கிறீங்க, தென்னை மரத்துக்கு ஒருத்தவங்க பணம் கொடுத்தது இன்னும் வந்து சேரலை, குடோன் கட்டி பாதியில் நிற்கிது, அதுக்கெல்லாம் பணம் தேவைப்படுது, அவர் வந்ததுலேருந்து உங்கள் போக்கே ஒன்றும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படையாக யாருமே எங்கள் பங்காளிங்கெல்லாம் முன் வரலிங்க. நமக்கு என்னான்னு போய் எல்லாருமே நினைக்கிறாங்க, நமக்கு என்ன, நான் போய் கேட்டால் நமக்கு என்ன வருது அப்படின்னு. சுப்பிரமணிய அண்ணன் கேட்கும்போது கூட யாருமே சப்போர்ட்டுக்கு பெருசாக வரல. கொஞ்சம் கொஞ்சம் வந்தாங்க, இல்லைன்னு சொல்ல, எங்கள் பங்காளிங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்தாங்க. ஆனால் எங்கள் மாமட்டார் வந்து 3 பேர், அவங்கெல்லாம் ஒரு கூட்டமாகவே வந்ததுனால யாரும் பெருசாக இது பண்ணிக்கல. ஆனால் சுப்பிரமணியனை தைரியமாக முன்னாடி வந்து நின்னார். எதுக்காக நிலத்தை விற்கிறீங்க அப்படின்னு சொன்னப்போ அவங்க வந்து இந்த இதெல்லாம் வச்சு இனிமேல் உங்களால் பராமரிக்க முடியாது அப்படின்னு, அதனால் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணிடலாம், சேல்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவீங்க அந்த பணத்தை அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லை ஆளு கொஞ்சம் கொஞ்சமாக பேங்கில் போட்டுக்கலாம் அப்படின்னு ஏங்க இருக்கிற அவன் அவன் பேங்கில் இருக்கிற நிலத்தை எடுத்து பணத்தை எடுத்து நிலம் வாங்கி போட்டுட்ருக்குறான், நீங்கள் நிலத்தை விற்று பேங்கில் போட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. 3 பிள்ளைங்க இருக்குது, அந்த அக்கா இருக்கிறாங்க, அந்த மாமாவுடைய பூர்வீக சொத்து இது, அப்படிலாம் ஒன்று சேல்ஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இது மேற்கொண்டு இப்போ எந்த ரியல் எஸ்டேட் ப்ரோக்கரும் இங்கே வர வேண்டாம், நிலம் கொடுக்குறதா இல்லைங்க அப்படின்னு சொன்னப்போ நீ யார் அதில் தலையிடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் சண்டைக்கு வந்துட்டாங்க. என்ன மீறி இவங்க யாருமே கையெழுத்து போட மாட்டாங்க, நீங்கள் வீண் முயற்சி எதுவுமே பண்ண வேண்டாம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஒரு பஞ்சாயத்து கூட்டினாங்க. நானே எங்கள் அண்ணா, நான் இன்னொருத்தனை பற்றி சொல்லவே இல்லைங்க, அவனை பற்றி சொல்லணுங்கிற அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எல்லாரும் பஞ்சாயத்தில் போய் கையை கட்டி நின்னோம். செய்யாத தப்புக்கு அவங்க சொன்ன ஒரு குற்றச்சாட்டு நீங்கள் பாருங்கள், தயவு செஞ்சு இதை கேளுங்க, நீங்கள் பிடிக்கலன்னா கூட கேளுங்க. எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாவுக்கு கட்டி கொடுத்துட்டாங்களாம், இப்போ எங்கள் அப்பா செத்துட்டாராம், எங்கள் அம்மா வாழ்க்கை வீணாக போயிடுச்சாம், என்ன பதில் சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை உட்கார வச்சுட்டு எங்கள் 3 பேர்த்தையும் குற்றவாளி கூண்டில் நிற்க வைக்கிற மாதிரி நிற்க வச்சாங்க. என்னங்க போய் இதுக்கு பதில் சொல்ல முடியும்? நீங்கள் சொல்லுங்கள். பிள்ளைங்களை நிற்க வச்சு உங்கள் அப்பாவுக்கு எங்கள் தங்கச்சியை கட்டி கொடுத்ததுனால எங்கள் தங்கச்சி வாழ்க்கை இப்போ வேஸ்ட்டாக போயிடுச்சு, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னா நாங்கள் என்னங்க பதில் சொல்ல முடியும்? அப்பயும் சுப்பிரமணிய அண்ணா தான் வந்தார். கையை கட்டி குற்றவாளிங்க மாதிரி நாங்கள் நின்னங்க. எங்கள் அப்பா செத்தப்ப எவ்வளோ பிரச்சனை அனுபவிச்சேன்னு ஒவ்வொரு அப்பாவும் தயவு செஞ்சு இந்த பதிவை பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களா நினச்சி பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். செத்து போயிட்டாருன்னு அழுவுறதா, இருக்கிற பிரச்சனைக்கு அழுவுறதா, இவங்க பண்ணுற பிரச்சனைக்கு அழுவுறதா, என்ன தாங்க பண்ணி தொலைக்கிறது.
அப்புறமே சரி என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சுப்பிரமணியன் ஸ்ட்ரைட்டாக இறங்கினார். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, பால் சொசைட்டியில் இருக்கிற 1 ஏக்கர் காடு எங்கள் தங்கச்சி பேரில் எழுதி வச்சுருங்க, அல்லது 1 ஏக்கராக சேல்ஸ் பண்ணி அந்த பணத்தை அவள் பேரில் போட்டுருங்க. அவங்க எதுவும் நகை போடல எங்கள் அம்மாவுக்கு. எங்கள் அம்மா ரொம்ப அழகாக இருப்பான்னு சொல்லிட்டு அப்பயே எங்கள் அப்பா ஆசைப்பட்டு தான் கட்டிக்கிட்டாரு. அதனால் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு செஞ்சு போட்ட நகைங்களை கொடுத்துருங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுறோம். இதுதாங்க அவங்களோட பதிலாக இருந்தது. எங்கள் அம்மாவோடைய அம்மாவோட பதில் அதுதான் இருந்தது. எங்கள் பொண்ணை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம், இங்கே கொடுத்து அவள் வாழ்க்கை வேஸ்ட்டாக போயிடுச்சு. என்னங்க இது 3 பிள்ளைங்க உட்காந்துருக்குதுங்க, இப்போ கூட்டிகிட்டு போகிறேன் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியன் கேட்குறாரு. ஆமாம், எங்கள் தங்கச்சி வாழ்க்கை வேஸ்ட்டாக போயிடுச்சு, அவள் இனிமேல் இங்கே பொழைச்சது போதும், அவள் இனிமேல் இங்கே பொழைக்கணுங்கிற எந்த அவசியமும் எங்களுக்கு இல்லை, நாங்கள் கொண்டுட்டு போய் எங்கள் தங்கச்சியை தங்கமாக வச்சு பார்த்துக்குவோம். சரி கூட்டிகிட்டு போய் தங்கமாக வச்சு பார்த்துக்காங்க, அதுக்கே சொத்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சுப்பிரமணியன் கேட்டார். அப்பயே 1 ஏக்கர் 3 கோடி ரூபாய்க்கு போச்சுங்க. ஏங்க எங்கள் அப்பா சாகும்போது அவருக்கு 52 வயசு, எங்கள் அம்மாவுக்கு 44 வயசு. 44 வயசு பொம்பளைக்கு 3 கோடி ரூபா சொத்தும் 30 பவுன் நகை வேணுமாங்க. சரி அப்படியே கொடுத்துட்றோம், நீங்கள் மாப்பிள்ளை பாருங்கள், கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், ஏன் உங்கள் தங்கச்சி ரொம்ப கஷ்டப்படணும், பரவாயில்ல இருந்துட்டு போகுது, புருஷன் சேர்த்து இப்போ ஒரு 10 நாள் தான் ஆகுது, நாங்கள் வந்து மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் மட்டும் கூட்டிகிட்டு போய் கஷ்டப்பட்டுட்டு ஏன் இருக்கிறீங்க, நீ ஒரு மாப்பிள்ளை பாருங்கள், கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அது நல்லா பொழைக்கிட்டோம் விடுங்க, அதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் ரவுடித்தனமாக இறங்கிட்டார். இந்த வார்த்தையெல்லாம் பின்னாடி கொஞ்சம் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுருச்சிங்க. அப்போ வந்து நன்மையாக தான் முடிஞ்சது. அவர் பேசுனதில் எந்த தப்புமே இல்லைங்க. எங்கள் அம்மாவை சொன்னால் கூட அந்த இடத்துல வேறு என்னங்க கேட்க முடியும்? உங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து எங்கள் தங்கச்சி வேஸ்ட்டாக வாழ்க்கை வேஸ்ட்டாகி போச்சுன்னு பஞ்சாயத்து வச்சா வேறு என்னங்க சொல்ல முடியும்? கல்யாணமாக பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு தானே கேட்க முடியும். எல்லாம் சொல்லி எல்லாம் பிரச்சனையாகி அப்புறம் வந்து இங்கே வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு போங்க, இருக்கிறதா இருந்தால் அது இங்கேயே இருக்கட்டும், எவ்வளோ பணம் டெபாசிட் பண்ணணும், யார் பார்த்துக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணிக்குவோம். எங்கள் பங்காளிங்க, உங்கள் அந்த மாமட்டோட பங்காளிங்க இருக்கிறாங்க, பிள்ளைங்க இருக்குது, எல்லாமே நாங்கள் பண்ணிக்குவோம். நீங்கள் வந்து தேவையில்லாமல் அந்த காட்டை விற்கிறேன் இந்த மரத்தை விற்கிறேன்னு இனிமேல் எதுலேயுமே நீங்கள் தலையிடக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனையிலையும் அந்த அக்காவுடைய அப்பன் வந்து தலையிடக்கூடாது. மீறி தலையிட்டிங்கன்னா அதான் எங்கள் தலைவர் இருக்கிறாரு இல்லைங்களா, தலைவர்கிட்ட சொல்லி இது பெரிய பிரச்சனை பண்ணிவிடுவாங்க, ஊர் பிரச்சனை பண்ணிவிடுவேன், நான் இருக்கிற வரைக்கும் அந்த மாமட்ட சொத்தில் ஒரு கைப்பிடி மண்ணு கூட உங்களை எடுக்கிறதுக்கு நான் விடமாட்டேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேவலமாக பேசி அனுப்பிட்டார். அப்புறம் அவங்கெல்லாம் பயங்கரமாக போயிட்டாங்க. இதுக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்க. சிவபெருமான் வந்து உட்காந்து தவம் பண்ணிகிட்டு இருந்தார். இது என்னோடய கற்பனை கதை. அதோடு சேர்ந்து ஒரு தாய்ப்பாம்பும் 3 குட்டி பாம்பும் அவர் மேலே ஏறிட்டு சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருந்துச்சுங்க. அவருக்கு வந்து கும்பிட வர எல்லா பக்தர்களும் அவருக்கு ஆராதனை காட்டும் போது அந்த குட்டி பாம்புங்களுக்கும் தாய் பாம்புங்களுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து சேர்த்து கும்பிட்டாங்க. அதுங்கெல்லாம் நினச்சிட்டு இருந்துச்சுங்க, நம்மளுக்கும் மரியாதை கொடுத்து கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சிவபெருமான் அத்தனையும் விட்டுட்டு அப்படியே கைலாயம் கிளம்பி போயிட்டாரு. அந்த குட்டி பாம்புங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல, எப்படி வாழ்கிறதுனே தெரியல. அப்போ எல்லாரும் வந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி சிவபெருமான் எப்படி இருந்தாரோ அப்படியே நம்மளுக்கு கற்பூரம் காட்டி ஆராதனை காட்டி பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி அதுங்க நினச்சிதுங்க.
ஆனால் அவங்க கையில் எல்லாம் ஒருத்தர் கையில் தடி, ஒருத்தர் கையில் பெட்ரோல் can, தீப்பெட்டி, இன்னொருத்தர் கையில் வீச்சருவான்னு சொல்லி வந்து நின்னாங்க. இந்த இடத்துக்காக தான், சிவபெருமானுக்கு மேலே இருக்கிற பயத்தினால தான் இந்த இடத்த வந்து உங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த இடத்தினுடைய வேல்யூவேஷன் ரொம்ப அதிகம், ஒழுங்காக நீங்கள் எல்லாருமே இந்த இடத்த விட்டு ஓடி போயிருங்க, இல்லைன்னா கையெழுத்து போட்டு கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிரட்டினாங்க. நாளைக்கு நாங்கள் வரும்போதெல்லாம் நீங்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, அல்லது கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிரட்டிட்டு போயிட்டாங்க. அதுங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. எல்லாம் எப்படி இருந்த வாழ்க்கை எப்படியோ மாறி போச்சு. அப்படியே பூஜையில் இருந்த எல்லாமே அப்படியே நடு தெருவுக்கு வந்த மாதிரி எல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கும்போது தான் சுப்பிரமணியன்னு ஒரு மனுஷன் வந்தார். அவர் வந்து எப்படியாவது இதுங்களை காப்பாற்றணும்னு யோசனை பண்ணார். அப்போ வந்து செஞ்சார். நாளைக்கு தானே வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. வெடியறதுக்குள்ளே ஒரு புத்தை அவரே கட்டிட்டார். அந்த புத்தை ரொம்ப பெருசாக நல்லா உட்காந்து மண் பிசைஞ்சு நல்லா கட்டினார். அதுக்குள்ளே அதுங்கெல்லாம் ஆனந்தமாக வாழ ஆரம்பிச்சிருச்சிங்க. ஒருத்தன் வந்தான், இது என்ன வெடியறதுக்குள்ளே ஒரு புத்து உருவாயிருக்குதுன்னு சொல்லி பார்த்தான். அந்த புத்துக்கு மஞ்சள் வாங்கிட்டு வந்து கொட்டினான். இன்னொருத்தன் வந்தான், குங்குமம் வாங்கிட்டு வந்து கொட்டினான். இன்னொருத்தர் வந்தாங்க, அங்கவஸ்திரம் வாங்கிட்டு வந்து கட்டினாங்க சுற்றியும். இன்னொருத்தர் வந்தாங்க, மாலை வாங்கிட்டு வந்து போட்டாங்க. இன்னும் 2 பேர் வந்தாங்க, கற்பூரம் காட்டினாங்க. இன்னொருத்தர் வந்தாங்க, மணி அடித்தாங்க. இன்னொருத்தர் வந்தாங்க, பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த போன மனுஷருங்க எல்லாம் தடியோட ஆயுதத்தோடு வந்து பார்க்கும்போது அங்கே நிலைமையே மாறி இருந்தது. அவங்களே நினச்சாலும் அந்த புத்தை எடுக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த சுப்பிரமணிய அண்ணன் பண்ணி கொடுத்துட்டு போயிருந்தார். அப்போ அவங்களுடைய கோவம் எல்லாமே, இது வந்து கதைங்க, என்னுடைய கற்பனை கதை. அவங்களுடைய கோவம் எல்லாமே அந்த பாம்புக்கு மேலே இல்லை, அந்த இடத்து மேலே இல்லை, அப்படியே சுப்பிரமணி மேலே தாவிடுச்சு. இவனால் தானே இவ்வளோ பிரச்சனை, இவனால் தானே நம்மளால் எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தாவிடுச்சு. 1990லன்னு நினைக்கிறேங்க. 90 90ன்னு தான் எப்போ பார்த்தாலும் பேசுவான் எங்கள் அண்ணன். அப்போ தான் வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் ஊர்லேருந்து எங்கள் கிராமம் பஞ்சாயத்து கிராமத்துக்கு வந்து ரோடு போடுறதுக்கு அப்போ பஞ்சாயத்தில் இடம் கேட்டாங்க. அப்போ எங்கள் அப்பா வந்து 15 சென்ட் நிலம் கொடுத்தாரு. அப்பயே நிலம் வேல்யூவேஷன் தாங்க. அப்போ வந்து 90ல் ஒரு சென்ட் 1 லட்ச ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்தது. அப்போ 15 சென்ட் நிலம் கொடுத்தாரு. அது எங்கள் காட்டு வழியாகவே ரோடு, 12 அடி ரோடு, அப்படியே நேராக போகிறதுக்கு, தண்ணி டேங்க், மேட்டூர் டேங்க் தண்ணி டேங்க் கட்டுறதுக்கு, 5வது வரைக்கும் படிக்கிற ஆரம்ப பள்ளிக்கூடம், கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து எங்கள் காட்டிலேயே நிலம் கொடுத்தாரு. எங்கள் பட்டா நிலத்துலையே கொடுத்தாரு. அது நேராக அப்படியே எங்கள் ரோட்டு வழியாகவே அப்படியே போகும். எங்கள் காட்டில் ஓரமாக போச்சு. மூலையில் வந்து கொஞ்சம் இடம் இருந்தது, அதை தான் பள்ளிக்கூடத்துக்கும் தண்ணி டேங்க்கும் கொடுத்தாரு. அது அப்படியே எழுதி வச்சிட்டாரு. இது வந்து 1990ல். அப்புறம் வந்து எங்கள் மேலே எல்லா எங்கள் அப்பா பேரில் இருக்கிற சொத்தெல்லாம் எங்கள் பேரில் மாற்றுறதுக்காக போய் பார்த்தப்ப தான் அந்த கம்ப்யூட்டர் பட்டாவில் வந்து இது சொல்கிறது வந்து இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். 2 ஏக்கரா காட்டு வழியாக ஓரமாக போன ரோடு வந்து அந்த 2 ஏக்கரா காடும் சேர்ந்து அப்படியே கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்த மாதிரி கம்ப்யூட்டர் பட்டாவில் மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாசில்தார் ஆஃபீஸில் சொல்லிட்டாங்க.
தாசில்தார் ஆஃபீஸில் அப்படி தான் சொன்னாங்க. அப்புறம் இதை எப்படி மாற்றுறதுன்னு சொல்லிட்டு வக்கீல்கிட்ட கேட்டால் அவர் வந்து சொன்னார், இல்லைங்க இதெல்லாம் இப்போ ரோட்டோரம் வேல்யூவேஷனாக இருக்கிற நிலத்தை பார்த்து பார்த்து கம்ப்யூட்டர் பட்டாவில் மாறி போச்சு, கம்ப்யூட்டரில் மாறி போச்சுன்னு இதெல்லாம் உடான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க சம்திங் எதிர்பார்ப்பாங்க, நீங்கள் கேஸில் போக வேண்டாம், அதை சமாளிக்க முடியாது, இது கவர்மெண்ட் பிரச்சனை, கவர்மெண்ட்டோட கேஸ் போட்டுலாம் யாரும் ஜெயித்ததாக அர்த்த சரித்திரமே இல்லை. அவங்க என்ன கேட்குறாங்களோ நீங்கள் கொடுத்துட்டு மேக்ஸிமம் அவங்க சம்திங் எதிர்பார்த்து தான் செய்கிறாங்க, என்ன கேட்குறாங்களோ கொடுத்துட்டு நீங்கள் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் லாயர் வந்து அப்படி சொல்லிட்டாரு. சுப்பிரமணிய அண்ணான்னு எங்கள் அண்ணாவும் தான் போனாங்க. ஒரு தாசில்தார் வந்துங்க 5 லட்ச ரூபாய் கேட்டார். நான் யார் என்ன நீங்கள் எது எடுத்தாலும் வருஷம் என்ன யார் என்ன அப்படிலாம் கேட்காதீங்க. ஒரு தாசில்தார் வந்து 5 லட்ச ரூபாய். அவர் சொன்ன ஒரு பதில் என்னன்னா, 15 சென்ட் நிலம் உங்கள் அப்பா கொடுத்துருக்குறாரு, ஒரு சென்ட் நிலம் இன்றைக்கி 5 லட்ச ரூபாய் வேல்யூ வருது, எனக்கு ஒரு சென்ட் நிலம் தானே நான் கேட்குறேன், ஒரு சென்ட் நிலம் கொடுக்க மாட்டிங்களா? அவ்வளோ நிலம் வச்சுருக்கிறீங்க தானே, அந்த இடத்துல 5 ஏக்கர் நிலம் உங்களுக்கு இருக்குது தானே, எங்களுக்கு எனது ஒரு சென்ட் நிலம் அளவுக்கு தானே நான் பணம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடு கட்டிகிட்டு இருக்கிறேங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை, ஊருக்கெல்லாம் எழுதி கொடுத்துருக்குறீங்க, என் தனி மனுஷன் சொன்னாலும் பாதிக்கப்பட முடியாது அப்படின்னு சொன்னார். விற்றா தாங்க காசு, விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலம் விற்றா தான் காசு, வீட்டில் வச்சுட்டு இருக்க முடியுமாங்க அப்படின்னு சொன்னப்போ கூட அவர் ஒத்துக்கலை. அப்புறம் 5 லட்ச ரூபாய் அவருக்கு கொடுத்தோம். முன்சூப்பும் அவ்வளோவே கேட்டாருங்க. முன்சூப் பதவி வந்து கிராம நிர்வாக அலுவலர் வந்து கம்மியான சின்ன பதவி தான். ஆனால் அவர் தான் அந்த பூரா அளந்து சரி பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக தாசில்தாரும் அவரும் பேசி வச்சு முடிவு பண்ணாங்களா என்னவோ தெரில, அவரும் அவ்வளோதான் கேட்டார். 2 பேர்த்துக்குமே கொடுத்தங்க, லஞ்சம் தான் கொடுத்தோம், நான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாருமே இப்போ அப்படி தாங்க சாதிக்கிறாங்க. நாங்கள் இருந்த எங்கள் நிலமை அப்படி தான். அன்றைக்கி நாங்கள் சாதிச்சாகணுங்கிற கட்டாயத்தில் இருந்தோம். அதனால் 2 பேர்த்துக்குமே சேர்ந்து 10 லட்ச ரூபாய் கொடுத்தோம். அப்புறமே வந்து சப் கலெக்டர் ரேஞ்சில் இருக்கிற டிடிஓவா சப் கலெக்டர் ரேஞ்சில் இருக்கிற டிடிஓ அவர் தாங்க கடைசி. அது வந்து எங்கள் ஆஃபீஸ் வந்து மேட்டூரில் இருக்குது. எங்கள் அண்ணனும் சுப்பிரமணிய அண்ணாவும் பேசிட்டாங்க, இவங்களே 5ல் நிற்கிறாங்களே, இன்னும் அந்த ஆள் இன்னும் எவ்வளோ கேட்க போகிறாரோ, அவர் தான் கடைசி கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்போ, ஆனால் அவர் தாங்க மனுஷன். அவர் வந்து ஒரு விநாயகர் கோயில் வந்து 1 சென்ட் நிலத்தில் எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே இருக்குதுங்க. அது எப்போ இருந்து இருக்குதுன்னு தெரில, எங்கள் பட்டா நிலத்தில் ரோடு ஓரமாக இருக்குது. அது யாருது அப்படின்னு சொல்லி கேட்டார். அது எங்களுது தான், கோயிலே எங்களுது தான், நாங்கள் கும்பிடுவோம், ஊர்லேருந்து வந்து கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்போ, அது உங்களுக்கு மட்டுமே சொந்தமான கோயில் அப்படின்னு சொல்லி 20 பேர்த்துக்கிட்ட அந்த ஊரில் இருக்கிற பூர்வ குடிகள்கிட்ட 20 பேர்த்துக்கிட்ட அட்ரஸோட நீங்கள் வந்து சைன் வாங்கிட்டு வாங்க, நான் இதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இவர் சம்திங் எதிர்பார்த்து தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு 20 பேர்த்துக்கிட்ட போய் வாங்கிட்டு வந்து கையெழுத்து கொண்டுட்டு போய் கொடுத்தப்ப அவர் எல்லாம் எழுதி கரெக்ட் பண்ணி எல்லாமே இது பண்ணார். அப்புறம் நீங்கள் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களான்னு கேட்டப்ப அவர், யோ நீ கொடுக்குற பணத்தை வச்சு தான் நான் வாழ்கிறேன்னு நினைக்கிறியா, இந்த மாதிரி பணத்தை வாங்கி நான் பொழைக்கிறதுக்கு நான் ஏன் எந்த போஸ்ட்டில் உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொன்னப்போ முன்னாடி இருக்கிறவங்களாம் அதை கேட்டாங்க. அதனால நான் அப்படி கேட்டேன்னு எங்கள் அண்ணா வந்து சொன்னான்னா, ஒரே ஒத்த பைசா வேணாம் பாரு, உன்னுடைய கிளியராக உங்கள் பிள்ளைங்க 3 பேர், உங்கள் அம்மா ஒன்று, 4 பேர்த்து பேரில் இந்த சொத்து கிளியராக நான் பிரிச்சுட்டேன். நீங்கள் இனிமேல் என்ன வேணாலும் பண்ணிக்காங்க, இதுக்கு மேலே உள்ள யாராலையும் நுழைய முடியாது, நீங்களாக உங்கள் பாகப்பிரிவினையை நீங்கள் எப்போ பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கிளியராக கொடுத்துட்டாருங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, சின்ன சின்ன அளக்கிறதுக்கு வர்ற டேப்பு பிடிக்கிறவங்களிருந்து அந்த 20 பேர்த்துக்கிட்ட கையெழுத்து வாங்கினது கூட மேக்ஸிமம் 10 பேர்த்துக்கிட்ட பணம் கொடுத்து தாங்க வாங்கணும். எங்கள் ஊர் ஆளுங்க அது எங்கள் கோயில் தான் சொல்கிறதுக்கு கூட மேக்ஸிமம் எதிர்பார்த்தாங்க, அப்படி தான் வாங்கினோம். ஆனால் கடைசி கையெழுத்து போடுற அவர் வந்து டிடிஓங்களா எனக்கு வந்து, ஆனால் சப் கலெக்டர் ரேஞ்சு அவர் தான் கடைசி கையெழுத்து போடணும் இந்த பட்டா சம்மந்தப்பட்ட இதுக்கெல்லாம். அவர் தாங்க போட்டு கொடுத்தாரு. ஒரே பைசா வேணான்னு சொல்லிவிட்டு அந்த விநாயகர் கோயில் பத்திரம் மட்டும் கரெக்ட் பண்ணி கொடுத்து பாருங்கள் எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சு, சார் எங்கள் திருப்திக்காகவாவது இதை வாங்கிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் 5 லட்ச ரூபா கொடுத்தப்ப, நீ கொடுத்த பணத்தை வச்சு நான் வாழணுங்கிற அவசியம்லாம் எனக்கு எப்பயுமே வராது, என்னை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதே எனக்கு போதும், என்னை நீ நினைக்கிறல்ல, இத்தனை பேர்த்துக்கு நடுவில் நீங்கள் தான் மனுஷர்னு சொன்னல, அந்த ஒரே ஒரு வார்த்தை எனக்கு வந்து 1 கோடி ரூபாய்க்கு சமம், நான் அதுக்கு தான் வேலையே பார்க்குறேன், இந்த பணத்துக்கு நான் பார்க்கலன்னு சொல்லிட்டு அப்படியே டேபிள் மேலே வச்சது தள்ளி விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தள்ளி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் அப்படி சொல்லுவான். இவ்வளவும் கரெக்ட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து நிறுத்தி எல்லாம் பண்ணினப்போ தான் இதெல்லாம் ஒரு வருஷம் ஆயிடுச்சிங்க. அந்த திதியே வந்துருச்சு. இந்த ப்ராசஸ் எல்லாம் போகிறதுக்கு எங்கள் அப்பாவோட திதியே வந்துருச்சு. எங்கள் அப்பாவோட திதியப்போ எங்கள் மாமா பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணாங்க. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அவங்கெல்லாம் போயிட்டாங்க. அப்புறம் நிச்சயதார்த்தத்துக்கு வந்து எங்கள் அம்மாவை அழைச்சி அவங்க வந்து கையோட கூட்டிகிட்டே போயிட்டாங்க. அப்போ கூட நான் சொன்னேன், போகிறோமா வரமான்னு மட்டும் இரு, பிரச்சனை வந்து பெருசு பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் அம்மா கேட்கல, சொந்த பாசம் இழுக்குது இல்லைங்களா, போயிட்டா. போயிட்டு ஒரு 5-6 நாள் ஒரு வாரம் கழித்து அப்புறம் எங்கள் அண்ணன் போய் கூட்டிகிட்டு வந்துட்டான். அதுக்குள்ளேயே எல்லாம் மாறிடுச்சிங்க. உன்னை அப்படி பேசினான் இப்படி பேசினான், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறான், நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு கம்முனே இருக்குதுங்க உங்கள் பிள்ளைங்களாம், நாங்கள் என்ன அப்படியே பண்ணிவிடுவோம், உங்கள் பணத்தை வாங்கிட்டு வந்து தான் நாங்கள் சாப்பிட்டு பழைக்கணும்னு இருக்குதா, அப்படியே இப்படியான்னு சொல்லிவிட்டு எங்கள் அம்மா வந்து முதல் வருஷம் திதிக்கே எங்கள் அப்பாவோட திதிக்கே சுப்பிரமணியனை கூப்பிடவே இல்லைங்க. எனக்கு அது தெரியாது. நான் வந்து எங்கள் மாமாவுடைய நிச்சயதார்த்தத்துக்கும் போகலை, எங்கள் வீட்டில் வேறு விசேஷம் இருந்ததுனால நான் போகலை. அங்கே நடந்தது எதுவுமே மேக்ஸிமம் எனக்கு தெரியாமையே போயிடுச்சு. அதுக்கப்புறம் திதியப்போ போய் நான் அன்றைக்கி காலையில் தான் போனோம். போய் பார்த்தா இல்லை, அவங்க யாருமே இல்லை. நாங்கள் சமாதிக்கு போகும்போது நாங்கள் வீட்டில் எல்லாம் சாப்பாடு எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் சமாதிக்கு போனோம். முதல் வருஷம் திதி அப்போவே சுப்பிரமணியன் அண்ணன் ஏன் வரலன்னு கேட்டதுக்கு நாங்கள் கூப்பிட்டோம், அவர் என்னமோ வரல அப்படின்னு சொல்லி சம்திங் ஏதோ பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் அப்போ என்னங்க பண்ண முடியும், சொந்த பந்தம் எல்லாமே எல்லாத்தையும் அழைச்சிருந்தோம். திதி வந்து ரொம்ப முதல் வருஷங்கிறதுனால ரொம்ப பெருசாக தான் பண்ணியிருந்தோம். ஒரு கல்யாண கூட்டம் அளவுக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்புறம் சமாதிக்கு வந்து எல்லாருமே போனோம். சுத்தப்படுத்தி மட்டும் முதல் நாள் எங்களுது ஒரு வருஷம் கழிச்சு தாங்க கல் வச்சு கட்டுவாங்க. சுத்தப்படுத்தி மட்டும் வச்சுருந்தாங்க, வச்சுட்டு வந்திருக்கிறோன்னு சொன்னாங்க. நாங்கள் போகும்போதெல்லாம் ஏஜிகே அப்படின்னு பூவில் ரோஜா பூவில் அலங்காரம் பண்ணி அந்த சமாதி ஃபுல்லும் சுப்பிரமணிய அண்ணனும் ஜமுனாக்காவும் சமாதி ஃபுல்லுமே சாமந்தி பூ, மஞ்சள் கலர் சாமந்தி பூ, ப்ளூ கலர் பூ, சிவப்பு கலர் பூ எல்லாம் வச்சு ரோஸில் வந்து ஏஜிகே அப்படின்னு எங்கள் அப்பாவோட இனிஷியல் போட்டு ஃபுல்லும் டெக்கரேஷன் பண்ணி எங்கள் அப்பாவுக்கு என்னென்ன பலகாரம் பிடிக்குமோ அது எல்லாம் ஒரு பெரிய தலவாழையில் அடியிலேருந்து தளவு வரைக்கும் அந்த சமாதியே அவ்வளோ நீட்டத்துக்கு வச்சு பருப்பு சாம்பார், ரசம், தயிர் என்னென்ன இருக்குதோ அத்தனையும் ஜமுனாக்கா வந்து அத்தனையும் பண்ணியிருக்காங்க. எங்கள் அப்பாவுக்கு அதிர்சம்னா ரொம்ப பிடிக்குங்க. அதிர்சம், முறுக்கு, இந்த ஒப்புட்டுன்னு ஒன்று சொல்லுவோம், அது எல்லாமே உளுந்து வடை, உளுந்துலேயே மெதுவடை எல்லாமே செஞ்சு அங்கே போன உடனே எனக்கு வந்து இது ஜமுனாக்கா வேலையாக தான் இருக்கும் இந்த டெக்கரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கரமாக அழுக வந்துருச்சு. என்னவோ நடந்திருக்குதுன்னு மட்டும் எனக்கு தோணுச்சு. ஆனால் என்னான்னு எனக்கு தெரியலிங்க. நான் அப்புறம் சொல்கிறேங்க, என்னால் முடியல.